வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இலக்கணத்தில் அணி. அணி அப்படின்னாலே அழகுன்னு அர்த்தம். நம்ம இப்போ என்ன சொல்ல வரோமோ சொல்கிற கருத்தை வந்து சுவையோட அழகோடு சொல்கிறதுக்கு எது உதவுதோ அதை தான் அணின்னு சொல்கிறோம். கவிஞர் தமது த தமது கருத்தை சுவையோடு சொல்வதற்கு உதவுவது அணி. இந்த அணியை வந்து நிறைய வகையாக சொல்லலாம். ஒரு நிறைய வகை அணி வந்து நம்ம ஸ்கூல் புக்கில் இருக்குது. கிட்டத்தட்ட நம்ம ஸ்கூல் புக்கில் வந்து பதினேழு அணி இருக்குது. அதில் வந்து இன்றைக்கி கொஞ்சம் ஒரு அஞ்சு அணிகள் பார்க்க போகிறோம். ஓகேவா? ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா இயல்பு நவிற்சி அணி. இதை வந்து என்ன சொல்லலாம் அப்படின்னா தன்மை நவிற்சி அணின்னு சொல்லலாம். இயல்பு அப்படின்னாலே இயல்பாக அது இருக்கிறத அப்படியே சொல்கிறது தான். உள்ளதை உள்ளபடி சொல்கிறது தான் என்ன அப்படின்னா இயல்பு நவிற்சி அணி. அதாவது தோட்டத்தில் மேயுது வெள்ளை பசு, அங்கே துள்ளி குதிக்குது கன்றுக்குட்டி, அம்மா என்குது வெள்ளை பசு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருக்கோம்ல ஸ்கூல் புக்கில் பாட்டை. அந்த பாட்டை அப்படியே இயல்பாக நடக்கிற ஒரு விஷயத்தை அழகோடு அப்படி சொல்கிறது தான் இயல்பு நவிற்சி அணி. இதை வந்து தன்மை அணின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட்டு அடுத்தது என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா உயர்வு நவிற்சி அணி. அதாவது ஒரு பொருளோட இயல்பை மிகைப்படுத்தி கூறுவது தான். இருக்கிறத விட டெவலப் பண்ணி பில்டப் பண்ணி கூறுறது தான் என்ன அப்படின்னா உயர்வு நவிற்சி அணி அப்படின்னு சொல்லுவாங்க. விண்ணை தொடும் மலை. அதாவது மலை வந்து சாதாரணமாக வானத்தை தொடாது, ஆனால் அதோட உயரத்தை வ வச்சு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா விண்ணை தொடும் மலை அப்படின்னு சொல்லி சொல்கிறது தான். அப்புறம் இன்னொரு எக்ஸாம்பிள் ஸ்கூல் புக்கில் இருக்கும்ல, குளிர்நீரில் குளித்தால் கூதல் அடிக்கும் என்று வெந்நீரில் குளித்தால் அந்த பாட்டு, அதுவும் உயர்வு நவிற்சி அணி. அதாவது இயல்பாக இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிறத அப்படி மிகைப்படுத்தி கூறுறது தான் என்ன அப்படின்னா உயர்வு நவிற்சி அணி. ஒரு செய்யுளை வந்து சொல்லாலையும் பொருளாலையும் அழகு பெற செய்கிறத தான் அணின்னு சொல்லுவாங்க. அந்த அணியை அணிங்கிறது அழகுன்னு அர்த்தம். கவிஞர் தம்முடைய கருத்தை வந்து சுவையோடு சொல்வதற்கு உதவுவதான் அணின்னு சொல்லலாம். இந்த அணியில் வந்து நம்ம ஸ்கூல் புக்கில் ஒரு பதினேழு வகையான அணிகள் இருக்குது. அதில் வந்து இன்றைக்கி நம்ம என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா இயல்பு நவிற்சி அணி. ஒரு பொருளின் இயல்பை இருக்கிற மாதிரியே கூறுறது தான் இயல்பு நவிற்சி அணி. இதை தன்மை அணின்னு சொல்லுவாங்க. இதுக்கு எக்ஸாம்பிள் பாட்டு அப்படிங்கிறது என்னென்னா, தோட்டத்தில் மேயுது வெள்ளை பசு, அங்கே துள்ளி குதிக்குது கன்றுக்குட்டி. தேன் எப்படி தான் இருக்கும்? இனிப்பாக தான் இருக்கும். பாகற்காய் கசப்பு. இந்த மாதிரி தேன் இனிப்பானது, அதுவும் என்ன தான் இயல்பு நவிற்சி அணிக்கு எடுத்துக்காட்டு தான். அடுத்து உயர்வு நவிற்சி அணி. அந்த இயல்பை வந்து இயல்பாக இயல்பு மாதிரியே குறிப்பிடாமல் மிகைப்படுத்தி குறிப்பிடுறது தான் என்னது உயர்வு நவிற்சி அணி.
தாலாட்டு, அதாவது குழந்தைய தூங்க வைக்கும்போது அம்மா நீ அப்படி இருப்ப இப்படி இருப்ப, கட்டி கரும்பே கண்டெடுத்த முத்தே அப்படின்னு சொல்லி நம்ம வந்து மிகைப்படுத்தி கூறுறது தான் என்னென்னா உயர்வு நவிற்சி அணி. அதாவது விண்ணை தொடும் மலை அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு ஒரு இருக்கிற ஒரு பொருளை வந்து அதோட பில்டப் பண்ணி கூறுறது தான் உயர்வு நவிற்சி அணி. இன்றைக்கி நம்ம பார்த்த இந்த ரெண்டு அணியும் புரிஞ்சிருந்துச்சு அப்படின்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.